அன்பார்ந்த நேயர்களே வாருங்கள். இன்னைக்கு தினமும் மனமும் நிகழ்ச்சியில உங்களுக்கு mambazha_kuzhambu பண்ணி காமிக்க போறேன். மாம்பழ சீசன் முடிய போறது. இப்போ வந்து சின்ன சின்ன மாம்பழம் நிறைய வரும். இந்த சமயத்துல நீங்க இந்த mambazha_kuzhambu பண்ணி சாப்பிடுங்கோ, ரொம்ப டேஸ்டா இருக்கும். அது எப்படி பண்றதுன்னு காமிக்கிறேன். நான் ஒரு அஞ்சு மாம்பழம் எடுத்துட்டு இருக்கேன். நான் அஞ்சு மாம்பழத்துக்கு புளி ஒரு எலுமிச்சங்காய் அளவு, சின்ன எலுமிச்சங்காய் அளவு புளி அலம்பி வச்சுருக்கேன். அதை நல்லா ரெண்டு டம்ளர் ஜலம் விட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த குழம்புக்கு என்னென்ன வறுத்துக்கணும்ட்டு எடுத்து வச்சிருக்கேன். மிளகா ஒரு பத்து மிளகா, காரம் உங்களுக்கு வேணும்னா இன்னும் போட்டுக்கலாம், வேணான்னா குறைச்சிக்கலாம். மிளகா, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், வெந்தயம். வெந்தயம் ரொம்ப முக்கியம். வெந்தயம் தான் இந்த குழம்புக்கு வாசனை கொடுக்கும். பெருங்காயம், தேங்காய், தேங்காயும் கொஞ்சம் ஒரு கப்பு எடுத்துட்டுருக்கேன். இப்போ முதல்ல இதெல்லாத்தையும் வறுத்துக்கலாம். வறுத்து எடுத்துட்டு அப்புறம் அதை அரைச்சி வச்சுக்கணும். இப்போ இதை வறுத்துக்கலாம். முதல்ல ஃபஸ்ட்டு ஒரு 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 ஸ்பூன் எண்ணெய் குத்தின்னு வறுக்கிறதுக்கு. இந்த எண்ணெயில இந்த வெந்தயம் வெந்தயம் கொஞ்சம் கலராக மாறட்டும். வெந்தயம் கொஞ்சம் செவந்தது இருந்தால் மற்றதெல்லாம் போடணும். அப்போதான் வெந்தயம் கசப்பு இல்லாமையும் இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதனால தான் வெந்தயத்தை முதல்ல போட்டு விடணும். ஆமாம், வெந்தயம் போட்டப்புறம் மற்ற சாமான் போட்டுக்கலாம். நான் இந்த மிளகா சொன்னேன் பாருங்க, மிளகா பொடியெல்லாம் போடாதீங்க. மிளகா போட்டால் தான் நல்லா இருக்கும், அந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இந்தோ இப்போ வெந்தயம் கொஞ்சம் செவந்துட்டு இப்போ இந்த மிளகா போடுறேன். இந்த மிளகா இந்த மிளகா போட்டேன். அதுக்கப்புறம் இந்த உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருங்க பாருங்க, அதுவும் போட்டிருக்கேன். அப்புறம் பெருங்காயம் கொஞ்சம் இது பண்ணிட்டு பெருங்காயம் அதையும் இந்த வறுக்கும் போதே போட்டுக்கணும். கொஞ்சம் பெருங்காயம் வறுக்கும் போது போட்டுக்கணும். இன்னும் கொஞ்சத்தை கொதிக்கும் போது, பழம் கொதிக்கும் போது போட்டுக்கலாம். இப்போ முதல்ல இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து எடுத்து இப்போ இந்த பெருங்காயமும் போட்டுட்டு இதை வறுத்துண்டுட்டு இதிலேயே இந்த இந்த சூட்லேயே தேங்காயும் வதங்கிடும். தேங்காயும் போட்டுக்கலாம். நல்லா இதை வானாயோட ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு இது கொஞ்சம் ஆறினதும் இதை அரைச்சி வச்சுக்கலாம். என்ன அரைச்சி எடுத்துட்டுருக்கோம். அரைச்சதை நல்லா இப்படி கரைச்சி வச்சுட்டுருக்கேன். புளி தண்ணி சொன்னேன் இல்லையா, ரெண்டு டம்ளர் தண்ணி கொட்டி நல்லா புளியை கரைச்சி வச்சுட்டுருக்கேன்.
ஒரு கடுகு திருமாறத்துக்கு எண்ணெய் குத்தி வச்சிருக்கேன். இப்போது இந்த கடுகு போடுறது. கடுகு கடுகு வெடித்ததும் கறிவேப்பிலை போடணும். கடுகு நல்லா வெடிக்கிறது. கடுகு வெடிக்காத எது மாதிரி சில பேர் கடுகு வெடிக்கிறதுக்கு முன்னாடியே போட்டுருவா. கடுகு வெடித்ததும் போட்டால் தான் நல்லா இருக்கும். இதோ கறிவேப்பிலை போட்டேன். இப்போ இந்த ஜ புளி ஜலத்தை இதில் கொட்டி, இந்த புளி ஜலம் இதுலேயே கொஞ்சம் மஞ்சப்பொடியும் போட்டுடணும். எதுக்குமே மஞ்சப்பொடி போட்டாதான் நல்லா இருக்கும். மஞ்சப்பொடியும் போட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் இது வந்து ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். கொஞ்சம் அந்த கொதி வர ஆரம்பிக்கிற சமயத்துக்கு இந்த அரைச்சி கொட்டினதை அதை சேர்க்கணும். கொஞ்சம் ஒரு நிமிஷம் இது பண்ணலாம். உப்பு உப்பையும் தேவையானது போட்டேன். எல்லாமே சேர்ந்து ஒரு நிமிஷம் இந்த புளி தண்ணி வாசனை போகட்டும். இப்போ இந்த கொதி இது புளி கொஞ்சம் ஒரு கொதி வந்துடுத்து பாருங்க. இந்த அரைச்சி கொட்டினதை இதில் சேர்க்கணும். இதுவும் சேர்ந்து ஒரு ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். இதை அதுக்கப்புறம் அந்த பழமெல்லாம் போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வைக்கணும். இப்போ இல்லை இந்த அரைச்சி கட்டினதை போட்டு கலரினதும் உடனேவும் பழம் போட்டுடலாம். எல்லாம் சேர்ந்து அந்த ரசமெல்லாம் பழத்தில் இறங்கணும். இதோ இந்த பழத்தை போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் கவனிக்க வேண்டியது, இந்த கருப்பை கிள்ளிட்டு போடணும். அப்போதான் உள்ளுக்குள்ள ரசம் இறங்கும். நான் இந்த கிள்றேன் பாருங்க. இதோ இந்த கருப்பை இந்த கருப்பை கிள்ளிட்டு போட்டால் நான் அப்படியே முழுசாக போடணும். இந்த கருப்பை கிள்ளிடணும். இந்த கருப்பை கிள்ளிட்டாதான் இந்த பழத்துக்குள்ள உங்களுக்கு அந்த சாறு இறங்கும். இப்படி எல்லாத்தையும் கிள்ளிட்டு போடலாம். இப்படி அஞ்சு பழத்தையும் இதோ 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 கிள்ளிட்ட. இதோ நீங்கள் ஒரு கத்தியில கூட இது பண்ணி போடலாம். இதோ கிள்ளிட்ட இதையும் இதையும் போடணும். இப்போ எல்லாமே சேர்ந்து ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கணும். அப்பதான் பழமும் நன்னா வேகும். பழம் வெந்துடுத்தானா அதுவா மிதந்து மேலுக்கு வரும். அப்ப வெந்துடுத்து நமக்கு தெரியும். ரொம்ப ஹையில வைக்காதீங்க ஃப்ளேம், கொஞ்சம் மீடியமாக வைங்க. ரொம்ப சிம்மும் வேணாம் ஹையும் வேணாம், மீடியமாக வைங்க. ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கணும். கொதிச்ச அப்புறம் பார்க்கலாம்.
இப்போ பழமெல்லாம் பாருங்க எப்படி வந்திருக்கு தெரியறதா? ஆ, இதோ எப்படி பழந்திருக்கு பாருங்க. எல்லா பழமும் பாருங்க நன்னா எப்படி இந்த மாதிரி பழங்கள் நன்னா வெந்துருத்து. வெந்து எல்லாம் வந்து இதோ மதக்கிறது. மதக்கிறதுங்கிறது நம்ம கரண்டி புடச்சியே தெரியும். வேகலைன்னா அடியில் உட்காந்துருக்கும். இப்போ நன்னா வெந்து மிதந்து வந்துடுத்து. இப்போ mambazha_kuzhambu ரெடி ஆயிடுத்துன்னு அர்த்தம். உங்களுக்கு வேணும்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட கொதிக்க விடலாம். ஏன்னா குழம்பு வந்து கெட்டிமா இருக்கும். ஊற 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 ஆற ஆற இன்னும் கெட்டிமா ஆயிடும். இதுக்கு மாவு கரைச்சிலாம் கொட்ட வேண்டாம், ஏன்னா டேஸ்ட் மாறிடும். இப்போ உங்களுக்கு சுவையான mambazha_kuzhambu ரெடி. mambazha_kuzhambu ரெடி ஆயிடுத்து. mambazha_kuzhambu நல்லா நீங்க சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். அந்த தித்திப்புக்கும் இந்த உப்பு காரத்துக்கும் நல்லா நீங்க சாப்பிட்டு பார்த்து சொல்லுவீங்க பாருங்க. என்ன மாம்பழம் வாங்க வாங்க கடைக்கு கிளம்பிட்டீங்களா? நாளைக்கு கண்டிப்பா நீங்க mambazha_kuzhambu பண்ணணும். பண்ணி பாட்டிக்கு ஃபீட்பேக் பண்ணணும். என்ன இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் கனகா பாட்டி.